இந்த உயிர் இருக்க மட்டும் இந்த கடைசி அந்த நாளும் நான் கொடுத்து போட்டுத்தான் இருப்பேன், நான் கொடுக்காம இருக்க மாட்டேன். தூக்கமே வராது. கொடுக்கல என்ன ஆண்டை நான் சாமியை கடவுளை கூட கும்பிட மாட்டேன். அவையில எடுத்தோன்னே கடவுளை கும்பிடுற மாதிரி கும்பிடுவேனேண்டா அவையில் படுற பாடு உங்களுக்கு தெரியாது. நான் போய் கொடுத்தா தான் எனக்கு மன திருப்தி.
கலியுக கர்ணன், யாழ்ப்பாணத்தின் எம்ஜிஆர், தியாகி அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஏழைகளுக்கு, அதாவது இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு ஓடோடி போய் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்க ஒரு நபர். அவரோட நாட்டில் மட்டும், அவர் பிறந்த மண்ணில் மட்டும் இல்லை, உலக நாடுல எங்கே யார் கஷ்டப்படுறாங்கன்னு அவர் கேள்விப்பட்டாலும் அங்கே போய் முத ஆளாக உதவி பண்ணுறது இவரை மிஞ்சி வேறு யாருமே கிடையாதுங்க. தியாகி அறக்கட்டளையோட ஃபவுண்டர் ஐயா thiyagendiran அவர்கள் தான். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஐயா, பணம் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்களான்லாம் சொல்ல முடியாது. ஸோ ஆனால் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இல்லாத மக்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு மருத்துவ செலவுக்காக இந்த மாதிரி நிறைய ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு முத முதன்னு இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணணும், மருத்துவங்களை ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் எப்படி தோணுச்சு?
மக்கள் திலகம் எம்ஜிஆர்கிட்ட பெரிய ஒரு ஃபேன். அவரை பார்த்து தான் அவர் கொடுக்குறார், நல்லா கொடுக்குறார், அவருக்கு நல்ல பேர் கொடுத்து கொண்டே இருக்கணும். அவர்கிட்ட பாட்டுகள் பாட்டுகள் கொடுத்ததெல்லாம் கொடுத்தால் அந்த பாட்டுக்கெல்லாம் நான் ஆடி இருப்பேன்.
ஆமாம்,
அந்த அதெல்லாம் விழுந்து விழுந்து அப்படியே ஆடி பிள்ளைகளை தூக்கி கொண்டு போயிருப்பேன்.
ஆக்சுவலாக நம்மளோட காஸ்டியூம் கூட எம்ஜிஆர் ஞாபகப்படுத்துகிற மாதிரியான காஸ்டியூம்ஸ்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்க. நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஒரு எம்ஜிஆரோட தீவிர ரசிகராக இருந்து அவரை பார்த்து தான் உங்களுக்கு வந்து
அவரை பார்த்து தான் இந்த இப்படி ஆசை வந்தது.
ம்
இன்னும் நான் இந்த உயிர் இருக்க மட்டும் இந்த கடைசி அந்த நாளும் நான் கொடுத்து போட்டுத்தான் இருப்பேன், நான் கொடுக்காம இருக்க மாட்டேன். அது வேலை எப்படித்தான் இன்னொரு காரணம் கொண்டும் கொடுக்காம இருக்க மாட்டேன். ஒரு கொஞ்ச நாள் நம்மட எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் கொடுக்கப்படாண்டு ஏனெண்டா அவையிலெல்லாம் இந்த அடிபட்டு சனம் வந்து மூவாயிரம் பேருக்கு முப்பதனாயிரம் பேர் வந்தது என்னுடைய பர்த்டேக்கு.
ம்
அதே மாதிரி அடிக்கடி வருவினம் எல்லாரும் வந்து சாமான்கள் கொடுப்போம், எல்லாம் செய்வினம். ஒருத்தரும் இந்த என்னை பற்றி கொஞ்சம் கூடாமல் விட்டாங்க. அந்த நேரம் ஒருத்தரும் வந்து ஒன்றுமே செய்ய இல்லை. இந்த பொலிட்டீஷியன்ஸ், நான் பொலிட்டிக்ஸில் ஈடுபட்டுருவேனோ, பொலிட்டீஷியனாக வந்துடுவேனோ, நான் நான் வந்து அவருக்கெல்லாம் நோ சான்ஸ்.
ம்
பார்லிமெண்ட்டுக்கு கேட்டிருந்தாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய அளவுலாம் எனக்கு இருக்குது இருக்கு.
மக்கள் செல்வாக்கு நிறையா இருக்குது, நீங்கள் உதவி பண்ணி மக்களோட செல்வாக்கு நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பயம்.
அவங்களுக்கு பயத்தில் அவங்களெல்லாம் சேர்ந்து இப்படி ஒன்று எழுதினத்தில்.
ம்
ஆனால் ஒன்றுமே நடக்கையில் நான் பார்த்ததும் கிடையாது, எழுதினதும் கிடையாது. நான் அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. நான் கொடுத்து கொண்டு தான் இருப்பேன். அந்த மூட்டத்தில் கூட யாழ்ப்பாணத்தில் கொஞ்ச நாளைக்கு டெம்பரரியாக நிப்பாட்டி கிழக்கு மாகாணம், மேல் மாகாணம், கொழும்பு அதுகளுக்கு நிறைய கொடுத்தேன். இப்போ நான் வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு முந்தி கூட மூன்று வாரத்துக்கு மட்டக்களப்புண்டு ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ், ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ருபீஸுக்கு மேலே கொடுத்து நான் எல்லாருக்கும். பொதுவாக எனக்கு அந்த டிசேபிள் பிள்ளைகளுண்டு அம்மா மாரண்டா நான் சாமியை கடவுளை கூட கும்பிட மாட்டேன். அவையில எடுத்தோன்னே கடவுளை கும்பிட்ற மாதிரி கும்பிடுவேனேண்டா. அவையில் படுற பாடு உங்களுக்கு தெரியாது. நான் எப்படி கஷ்டப்படுங்கள ஒரு பிள்ளையை தூக்கி கொண்டு போய் பிள்ளைய பார்த்து செய்கிற தாய் பாசம் விடாது, தாய் அதை கொண்டே பிள்ளையில போடாது.
நிச்சயமா.
அப்போ அதுகளுக்கு தேவையானது எல்லாமே அந்த வீல் சேர்களோ அதுகளோ எல்லாம் வேண்டி கொடுப்பேன். தேவையான எல்லாம் வேண்டி கொடுப்பேன். மாதம் மாதம் தேடி கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, ஏறக்குறைய ஆறாயிரத்தி ஐநூறு ஃபேமிலிஸுக்கு மாதம் மாதம் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணேன். இப்பயும் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறேன் எத்தனையோ. அப்போ மாதம் மாதம் அவன் இந்த ஸ்டடீஸுக்கு போகும் ஏதோ இப்போ இப்பயும் நான் இந்த வாரத்துக்கு ஒரு ரெண்டு வா ஒரு மாதத்துக்கு வந்து பெரிய ஒரு இதொண்டு எடுத்து அது இந்த கார்த்திக் அகரம் ஃபவுண்டேஷன் போட்டிருக்க மாதிரி நான் அப்படி ஒன்று செய்யணும்ன்ற ஆசையில் நிறைய செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம்,
அப்படி அவங்க அந்த ஃபவுண்டேஷன் இந்த ஃபவுண்டேஷன் ஒன்றும் போட இல்லை. அதை பார்த்தோன்னு ஒரு ஆசை, ஆய ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு படிப்பிக்கிறாருண்டு நான் ஆறா அது சந்தோஷம் எனக்கு இவ்வளோ எத்தனை ஆயிரம் ப அப்போ நானும் அப்படி இருக்கணும்னு சொல்லி அதுக்காக ஒரு வீடு ஒன்று பெரிய ஒரு வீடு ஒன்று எடுத்து ஒரு லட்ச ரூபா வாடகை மாதம், சொந்த இடம் இல்லை அது. அப்போ யாழ்ப்பாணத்தில் எனக்கு கன வீடுகள் எல்லாம் இருக்குது.
கொழும்புல, யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாணம்.
என் அம்மா இருக்கிறா, தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது வயசு, நைன்டி எயிட் ப்ளஸ். அவன் செஞ்சரி அடிப்பான்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த இங்கே வந்திருந்தா போல என்ன அம்மா அப்படி இருக்கிறா, அம்மா பார்க்குறீங்களான்ட்டு ஒரு பத்து தடவை கேட்டுக்கொண்டு தான் இருப்பேன். அது ஒன்று தான் எனக்கு ஒரு பெரிய தலையடி. ஆனால் எப்போதும் அம்மா பார்க்காம நாங்கள் என்னத்தை பார்க்குறது.
நிச்சயமா. உங்களுக்கு என்ன வயதாகுது இப்போ?
எனக்கு செவன்ட்டி ஃபோர்.
பார்த்தா அப்படிலாம் தெரியல, நல்லா ஆரோக்கியமா இருக்க மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு எழுபத்தி நாலு வயசுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இன்னமும் ஹேர்லாம் கலர் பண்ணிட்டீங்கன்னா அந்த வயசுலாம் தெரியாது.
என்ன
எம்ஜிஆர் மாதிரி என்று இளமையாகவே இருக்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். ஆமாம்,
செய்கிறதுக்கு ஆப்ரேஷனே இல்லை.
அந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க.
எல்லா முதல் ஹார்ட் ஆப்ரேஷன் செய்தது, ஹார்ட் சர்ஜரி பெருசாக.
ம்,
கை கால் காலில் இருந்து அப்படியே நரம்பு எடுத்து ஹார்ட்டுக்குள்ளே வச்சாங்க. ஹேர்னியா செய்தது, அப்பெண்டிக்ஸ் செய்தது, மினிஸ்கோஸ் செய்தது, இதில் செய்தது, எல்லாம் செய்கிறத ஆப்ரேஷனே இல்லை. முழங்காலேயும் செய்தாச்சு ஆப்ரேஷன்.
இவ்வளோ ஆப்ரேஷன்ஸ் பண்ணீங்க, இவ்வளோ கன் மாதிரி நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் நீங்கள் பண்ணுற இந்த சேவைகள் தான்.
Next day next day வே வேலைக்கே போயிடுவேன்.
மக்களுக்காக, இல்லாத மக்களுக்காக இவ்வளோ பண்ணுறீங்களே, இந்த ஒரு விஷயம் தான் ஆண்டவன் உங்களை வந்து இந்த லெவலுக்கு வச்சிருக்கான்.
நெக்ஸ்ட் டேயே போயிடுவேன். நான் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுவேன். வே- வேலையும் பார்க்க மாட்டேன், தொடர்ந்து வேலை செய்வேன். சொந்த தொழில்கள் இருந்தது சுவிட்சர்லாண்டில். எனக்கு இன்னும் எவ்வளவோ இருக்குது, பிரச்சனை இல்லை. என்ன செய்கிறதுக்கு. எனக்கு மூ ரெண்டு மூன்று பிள்ளைகள், ரெண்டு டாக்டர்ஸ், டாக்டர்ஸாக இருக்கணும். அவைகள் பெரிய டாக்டர்ஸ் ஸ்பெஷலைஸ் பண்ணி சொந்தமாகவே வச்சிருக்கணும் எல்லாம். அவைகளுக்குள்ள டாக்டர்ஸ் இதெல்லாம் வச்சு சன் ஒரு ஆள் ஃபினான்ஸ் கண்ட்ரோல், ஃபினான்ஸ் அசிஸ்டன்ட், அதோட எல்லாம் sales executive, all island wide, all all world எல்லா இடமும் அவர் தான் பார்க்குறது.
கண்டிப்பாக. இப்போ எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகம். நீங்கள் எம்ஜிஆரோட தீவிர ரசிகனாக இருந்து அவர் மாதிரி சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க. ஸோ அவரை மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய நடிகன் ஆகணுங்கிற ஆசையெல்லாம் இல்லையா உங்களுக்கு?
அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அது
இல்லைங்க, அவரை எம்ஜிஆர் கம்பு சுத்துவாருங்கிறக்காக நீங்க அதெல்லாம் போய் கத்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் அந்த மாதிரி சுத்துவனே.
அவரோட அந்த கா காஸ்டியூம் அவர் கலர் கலரா போடுவாருன்னு சொல்லிட்டு நீங்களும் அது மாதிரி தான் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏன் விட்டுட்டீங்க?
அவர் பாடுற மாதிரி அவர்கிட்ட ஆக்ஷன் போட்டு பாடுவேன், எல்லாம் செய்வேன்.
ம்.
நடிக்க சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா நடிச்சிருப்பேன்.
ம்.
அப்போ இன்றைக்கும் இப்போ அப்படி சொல்லியிருக்கான் தெரியுது.
அப்ப
நான் இப்போ நான் எயிட்டீன் இயர்ஸில் நான் இங்கே சேலம் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி ஒன்று படிக்கிறதுக்குண்டு வந்தேன். நான் லோ படிக்க ஒன்று தானே, நான் குழப்படி என்றபடியாக அம்மா அங்கே போயிட்டு நீ எங்கேயும் அது போய் படிச்சுட்டு வாண்டு வெளியில் முதல் லோ படிக்கிறதுக்கு தான் போனேன் நான் வேறு இடத்துல.
ம்.
அப்படியே விட்டுட்டு கோயம்புத்தூரில் அங்கேயும் ஒரு சில்ட்ரன் ஹோமுக்கு நல்லா பார்க்குறேன் நான் சில்ட்ரன் ஹோமில். அந்த சில்ட்ரன் அந்த சில்ட்ரன் ஹோமில் அந்த கதைகள் வரைக்கும் தான் எனக்கு தெரியுது. நான் போ ஒரு நாள் போனேன், சர்ச்சில் பிள்ளைகள் எல்லாரும் ப்ரேயர்ஸ் நடந்து கொண்டு இருக்கு. ஒரு புள்ள போய் சொல்லிட்டுது அங்கிள் வந்துட்டாருண்டு. அவ்வளோ பேரும் அந்த ப்ரேயர்ஸை விட்டுட்டு ஓடி வந்துட்டோம். ஃபாதர் ஒன்றுமே சொல்ல இல்லை. எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பேன், எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன், எல்லா வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லா கொடுப்பேன். இங்கே வந்து அதுதான் போன தடவை ஒரு கதை வரைக்கும் தான் சொல்லி கொண்டு வரேன். போன தடவை நான் டிசேபிள் பிள்ளைகள்லாம், குழந்தை பிள்ளைகள், பெரிய மனுஷி எல்லாம் அப்படியே இருக்குதுகள். நிறைய பேருக்கு நம்ம ஒரு அறுபது பேர். அவைகளுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லை, வசதிகள் எல்லாம் கூட, ஒரு ஆன உடுப்பு இல்லை. வார வேலை எல்லாருமே என்ன கொஞ்சம் அரிசியை வேண்டி கொடுப்பினோம், சமைச்சு கொடுங்கோண்டு, அதான் வாழ்க்கை. அப்போ நான் ஓடி போய் நல்ல உடுப்புகள், பெஸ்ட் உடுப்பு, அதுவும் இந்த ஜெயச்சந்திரன் இல்லை போத்தீஸ்லாம் நல்ல குவாலிட்டி இருக்குன்னு சொ குவாலிட்டி இருக்குன்னு போத்தீஸில் போய் நல்ல குவாலிட்டியான உடுப்புகள், பெஸ்ட் உடுப்புகள், அதில் எவ்வளோ பெஸ்ட் இருக்கோ அப்படி எடுத்து எல்லாருக்கும் வேண்டி கொண்டு வந்து என் கையால் கொடுத்து சந்தோஷப்பட்டேன், அனுபவிச்சேன் நல்லா. அப்படி ஒவ்வொரு கதையில் வரைக்கும் தெரியுது. இப்போ இது இப்போ கனகாலம் இல்லை, ஒரு நாலு மூன்று அஞ்சு மாதம் இருக்கும். இது நெடுகலம் கொடுக்குறது தான், இது வேறு. இன்னொரு இடத்துல முந்தி போனேன், இந்த லாரன்ஸுக்கெல்லாம் அப்போ அவைல அந்த அவைண்ட ஃபவுண்டேஷனுக்குன்னு நான் ஒரு முறை கடைசியாக கொடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தேன் நான். அதுக்கு முதலும் உடுப்புக்கள் அதுகளெல்லாம் போய் வேண்டி கொடுப்பேன். அவர் நல்லா சேரண்டு கேள்விப்பட்டேன், சந்தோஷம். இப்போ இன்னும் நல்லா இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன்னா பெரிய சந்தோஷம்தான். இப்போ அப்படி நிறைய ஒரு இடத்துக்கு போனேன், டிசேபிள் சில்ட்ரன் இடத்துக்கு. அதை பார்க்குற பிள்ளைகளுக்கு நான் உடனே அப்படி கஷ்டப்பட்டு பார்க்கிறோம்ட்டு அவைகளுக்கு ஒரு வருஷத்துக்குரிய சம்பளத்தை உடனே நான் கொடுத்து போன இந்த வேலுக்கு இந்த சம்பளத்தோடு அடிஷ்னலாக கொடுங்க, சம்பளமும் குறையத்தான் கொடுத்து கொண்டு வந்த வேல். ஆனால் அப்படியான இடத்துக்கு நீ எனக்கு என்னால் போக இயலாதுன்னா தாங்கி கொள்ள இயலாத இது. அவளை பார்த்து பார்த்து அந்த இடம் ஆக மோசம். குழந்தை பிள்ளைகள் இல்லாமல் இயலாத பிள்ளை, ஐயோ எத்தனையோ டியூபுகளும் அதுகளும் இதில் போட்டு ஐயோ இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இப்போ அப்படியான இடங்களை நான் தான் வேலை வந்தால் சுற்றி சுற்றி போகிறதான் இல்லை. இந்த முறை கொஞ்சம் மாறல இருக்குன்னு போல
ஆக்சுவலாக எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் அந்த உதவி பண்ணுற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த உன் அந்த எண்ணத்தை எப்படி கிரியேட் பண்ணிக்கிறது, எப்படி அந்த எண்ணத்துக்குள்ளே நம்ம போகிறது, எப்படி உதவி பண்ணுங்கிற அந்த எண்ணத்தை நம்ம உண்டு பண்ணுறது, அதுக்கு ஏதாவது ஐடியாஸ் கொடுங்க.
நாங்கள் ஒன்றையும் கொண்டு போகிற வரைக்கும் ஒன்றுமில்லாமல் தான் வந்த நாங்கள். ஏன் சொல்ல போனால் நானே மைனஸில் இருந்தால் ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன். இன்றைக்கு கடவுள் கடவுள் புண்ணியத்தில் தாரார். அவர் தாரார், எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி தாரார் என்றதை நான் யோசிச்சு கொள்ளுவேன். எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லித்தான் நான் ஆசை தீர. எனக்கு
கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா கடவுள் கொடுப்பாருன்றீங்க, அப்படிதானே?
ஓ எனக்கு தூக்கமே வராது கொடுக்கலன்னா.
கொடுக்கலைன்னா
அன்றைக்கு விடிய எழும்பினோன்னா அங்கே எத்தனை பேர் க்யூவில் நிற்பினோம், எல்லாருக்கும் பார்த்து கொடுத்து போட்டு தான் கொடுப்பேன். ஒரு தடவை என்னுடைய பர்த்டேக்கு முப்பதனாயிரம் பேருக்கு மேலே வந்துட்டேன். முப்பது நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான். நாற்பதாயிரம்னு சொல்லுவீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே. ஏன்டா உங்களுக்கு கொடுத்த கணக்குகள் தெரியும் தானே இவ்வளோ போயிருக்குன்ட்டு. என்னோட வேலை செய்கிறாங்க, என்னோட ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது யாழ்ப்பாணத்தில், நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும். அவைகளுக்கும் எல்லாருக்கும் நல்ல பெரிய சம்பளம் கொடுத்து தான் வச்சுருக்கிறேன். எல்லாரையும் நல்ல திருப்தியாக வச்சுருக்கிறேன். எல்லாரையும் எல்லாரும் இந்த வேலை செய்யணும். இப்படியான நேரங்களில் வந்து வேலை செய்வினோம். எல்லாரும் கொடுக்குறதுக்கு சரியாக வேலை செய்வினோம்.
கண்டிப்பா.
ம்
ஏங்க நிறையா ஃபவுண்டேஷன்ஸோட பேர்லாம் சொன்னீங்க, இது உங்களாம் நிறையா பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து மற்ற மற்ற ஃபவுண்டேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட இருந்து உதவி வாங்கி இங்கே உதவி பண்ணுறாங்க. ஆனால் உங்களோட அறக்கட்டளையில் நீங்கள் ஒருத்தர் ரூபா கூட நீங்கள் வேற இருந்து வெளியில இருந்து கலெக்ட் பண்ணல, எல்லாமே உங்கள் சொந்த பணத்தில் தான் நீங்கள் உதவி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறோம்.
எந்த காலமும் ஒரு ரூபாவும் ஒருவரிடமிருந்தும் எடுத்துக்கொள்கிறீல்ல. கன பேருக்கு என்னை பற்றி கேள்விப்பட்டு இதை கொஞ்சம் யாருக்கும் கஷ்டப்பட்டாக்கள் கொடுப்பீங்களான்னு கூட கேட்டிருக்கிறேன். நான் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தம்பி என்று சொல்லி உங்களுக்கு ஒரு ஆளை தாரன்னு ஒரு ஆறு திருமுருகன் ஒரு ஆளை வேறு ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் செய்கிறார். அந்த வயோதிபர் இல்லம் அதுகள் எல்லாம் கொஞ்சம் நல்லா செய்கிறார். அவர் இல்லாடான்னு கேட்டு அவர் அப்போ அப்போ அவர் மூலமாக போங்க, அவர் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லா செய்கிறார் என்று அவர்கிட்ட பேரை கொடுத்து விடுன்னு அவர்கிட்ட இதுக்கு போயிடும். அப்போ அந்த என்னதுக்கு எத்தனையோ அந்த இந்த எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தானே ஹாஸ்பி இப்பயும் நான் இந்த இந்த சவப்பட்டின்னு சொல்லுவாங்க அந்த அது எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் இந்த இப்பயும் வச்சிருப்பேன் நான். எல்லாருக்கும் ஏலா வசதி இயலாத ஆட்கள் எல்லாருக்கும் நான் கொடுப்பேன். வசதி இல்லாத ஆட்கள் எல்லாரும் அதை யூஸ் பண்ணலாம். இனி செத்த வீட்டு செலவுகளோ எல்லாம் கொடுப்பேன். எங்கேயாவது ஒரு மின்னல் விழுந்துச்சுண்டா உடனே ஓடிப்பேன். அந்த இடத்துல முன்னோக்கி நிற்கிறது நான் தான். மின்னல் விழுந்தானே என்ன ஒரு ஆளுக்கு மூன்று குழந்தை பிறந்தா உடனடியாக அந்த இடத்துல போய் ஒரு லட்சம் கொடுத்து போட்டு இப்போ இந்த மாதம் மாதம் கொஞ்ச நாளைக்கு ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம்னு கொடுப்பேன். இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இப்பயும் இருக்குது.
அப்போ உங்க கூட கான்டாக்ட் இருந்துச்சுன்னா, அது ஒரே பிரசவத்துல மூணு குழந்தை நாலு குழந்தை பெத்துக்கிட்டா நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க.
உடனே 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 எனக்கு அங்கே இது வரும். உடனே வந்தால் உடனடியாக கொடுப்பேன்.
ரைட்டு.
உடனே அதோட ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் மாதிரி உடனடியாக கொடுப்பேன். எல்லா இடத்துலேருந்தும் அதுதான், எந்த இடத்துல இருந்தாலும்.
நிச்சயமா. இப்போ நீங்க இந்த இலவசமா மருத்துவமனைலாம் ந- நடத்திட்டு இருக்கதா கேள்விப்பட்டோம். அதை பத்தி சொல்லுங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
முதல் முதல் துவங்கியதே இந்த டா இந்த மகள் என்ற பேரில் டாக்டர் தாக்ஷாயினி மெடிக்கல் சென்டர்ன்னு ஒன்று வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா இது சர்வீஸ்கள் எல்லாம் பார்த்து கொண்டு வந்து நான் இப்போ வந்து இந்த இந்த இதோட இப்போ வந்து கொஞ்ச நாளாக அதை அந்த இந்த கோவிடோட அதை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இப்போ வந்து இப்போ நான் இப்போ எத்தனையோ இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கேன், சொந்தமாக கட்டி கொடுக்கேன். அதுவும் ஒருத்தட்ட காசும் இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய, அது அவங்களுக்கு நிறைய ஃபிசியோதெரப்பி ஹாஸ்பிட்டல் பெரிய தனியாக ஹாஸ்பிட்டலே கட்டி அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடு, கேன்சர் யூனிட், கேன்சர் ஹாஸ்பிட்டல் எல்லாம் அங்கே பெருசாக கட்டி கொடுத்துருக்கணும். எல்லாம் ஃபார்மசி, பிளட் பேங்க்ஸ், அது சொல்லிக்கொண்டே போகலாம் நிறைய. அப்போ இதுகளெல்லாம் ஒரு வரைக்கும் கன பேருக்கு இன்று வரைக்கும் தெரியாது.
நிச்சயமா.
ஏதோ ஒரு கொடுக்குறாருன்ற கணக்கு தான் தெரியுமே ஒழிய இன்று வரைக்கும் இப்போ இப்போ சில பிள்ளைகள நாளை கேட்டு உலக இருக்கிறாராண்டு கிண்மையிரவில் அப்படி தான் நடக்குது.
இல்ல.
கடவுளேண்டு இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் நான் கல்வி கொடுக்குறன்ற மாதிரி இந்த பிள்ளைகளும் படித்து நல்லா வந்துட்டு நம்ம எல்லாரும் அதுலேயும் அதுவும் பிறர் கல்வி தன்னுக்குள்ளே தானாக வளருமன்ற மாதிரி த அந்த பிள்ளைகளுக்கு நான் ஒன்றும் செய்ய தெரியல, அதில் படித்து நல்லா வந்துட்டுதல் எல்லாரும்.
நிச்சயமா. இப்போ நம்ம உங்களுக்கு நீங்க இவ்வளோ உதவிகள் பண்றீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க. நிறைய மக்களோட ஆதரவு உங்களுக்கு இருந்தாலும், எதிர்ப்புன்னு சொல்லிட்டு சில பேரோட எதிர்ப்புன்னு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
கண்டிப்பாக நான் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறே இல்லை. அவையில் ஏதாவது அந்த அதில் போடுவினம் இதில் போடுவினம் இதில் கதைச்சிருக்கேன்ட்டு பார்த்தா எனக்கு பார்க்கவே தெரியாது. அந்த அதில் பாடுவினம் அதில் பார்க்க உண்மையிலே எனக்கு டெலிஃபோனில் பார்க்க தெரியும். இப்போ நான் பலர் அதுவுமே இந்த மகள் ஒன்று வேண்டி கொண்டு வந்து தந்துட்டு புது டெலிஃபோனை வச்சு பாவிங்கிறது கொஞ்சம் நல்லதுண்டு ஒரு சிக்ஸ்டீன் மோடுண்டு புது இப்போ வரைக்க கொண்ட இது எல்லாம் ஐஃபோன் செவன் அப்பா இது எல்லாம் என்னத்துக்கு தூக்கி கரைஞ்சி விடுங்கோண்டு கொண்டு வண்டி கொண்டு வந்தால் செய்கிறேன்.
நிச்சயமா.
ம்
இப்போ வந்து இப்போ இங்கே இந்தியாவில் உதவி பண்றதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க சொன்னீங்க. என்ன மாதிரியான உதவிகள்லாம் பண்ண போறீங்க? எங்க எங்க பண்ண போறீங்க?
நூ நூறு வீதம் எப்போ வந்தானே நான் எந்த நாட்டுக்கு போனான்னு ஆ இப்படி சொல்லியிருக்க த வேறு நாடுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் நான் கென்யா நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு எங்கிட்ட ஒரு ஒரு ஆளை பிடிச்சி நிறைய ஹெல்ப் பண்ணுறேன் நான். மற்ற எத்திரேட்டியான்ற ஒரு இல்லைக்கு என்னட்ட வேலை செய்த பிள்ளைன்ற விட்டு அங்கே கொடுத்து அங்கே கொடுத்து நான் அதெல்லாம் டெம்பரரியாக கொடுத்து போட்டு இப்போ நிப்பாட்டன் தொடர்ந்து செய்யலாம் போச்சு. ஏன்னா நான் போய் கொடுத்தா தான் எனக்கு மன திருப்தி. நான் போனால் அப்படியான ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸுக்கு போனால் வேறு நாடுகளுக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு எத்தனையோ வேக்சினேஷன் எடுக்கணும், அதுக்கு விட மாட்டாங்க உங்களுக்கு அடுத்த கண்ட்ரிக்கு. ஆனபடியாக நான் அதில் கொஞ்சம் அவதானமாக இருக்கிறேன். விருப்பம்தான் எல்லாம், சந்தர்ப்பம் கிடைச்சா இப்போ இன்னும் கொடுப்பேன், இதுக்கு மட்டும் கொடுக்கத்தான்.
நிச்சயமா.
என்னுடைய பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா என்னட்ட இருக்கிற அங்கே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லேயே எத்தனையோ கோடி கோடி வருது எனக்கு.
நிச்சயமா.
நான் பயம் இல்லாமல் சொல்லுவேன், எங்கே பார்த்தானே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் ஒருத்தரும் பெறையில தேவையான அளவுக்கு கட்டுறேன்.
நிச்சயமா.
அவங்களுக்கு தேவையான இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டுறேன். அவங்க ஒருத்தருக்கும் பயப்பட மாட்டேன். நல்லா கூட்டுப்பேன் எல்லாருக்கும். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் கா கையில் காலில் தரமாட்டேன், அடிங்க இவ்வளவுக்களுங்கோ தாரன், உங்களுக்கு கையில் தரமாட்டேன்றது எல்லாம் பப்ளிக்காக சொன்னோம். நான் ஒருத்தரும் வரையில்லாது எல்லாம் பப்ளிக்காக சொன்னான். பயப்பட போகிறது இல்லையே, எல்லாம் ஒழுங்காக. ஈவன் இன் சுவிட்சர்லாண்டில் நான் தான் பெரிய டேக்ஸ் பே பண்ண, நான் எல்லாம் சுவிட்சர்லாந்து சுவிட்சர்லாண்ட்லேயும் நான் டேக்ஸ் பே பண்ண காசு தான் நீங்கள் கொண்டு வந்துருக்கிறேன். எல்லாம் நான் டேக்ஸ் பே பண்ணி நல்லா இருந்தேன், நான் நல்ல பிஸ்னஸ் செய்து நான் சுவிஸ்லேருந்து வேறு நாடுகளுக்கு கார் எக்ஸ்போர்ட் பண்ணேன். நான் ஆக்சிடென்ட் காசு எடுத்து ஒரு அதில் ஒரு ரெக்கார்டு ஒன்று உழைச்சேன். நான் ஏறக்குறைய seven thousand five hundred காசு
Seven thousand five hundred cars.
காசு நான் ஆக்சிடென்ட் காசு எடுத்து வெவ்வேறு இதுகளுக்கு டிரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணாட்டியும் இன்னொரு ஆளை வச்சு ஆனால் அதுக்கும் பே பண்ணுறேன். டேக்ஸ் எல்லாம் பே பண்ணி தான் நான் நல்ல எல்லாம் செய்தேன். கடவுளேந்து எல்லாத்தாலேயும் ஒரு சாதனை.
நிச்சயமா. இப்போ இங்கே என்ன மாதிரியான ப்ரோக்ராம்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க? எங்கெங்கே உதவி பண்ண போகிறீங்க?
இங்கே நார்மலாக இந்த முறை வந்தது சீத்தமிழ். அது ஒவ்வொரு வருஷம் வரைக்கும் இந்த முறை சீத்தமிழில்
நாங்களும் கேள்விப்பட்டோம், ஒ- ஒவ்வொரு வருஷமும் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் உதவி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம்.
கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம். ஓ இந்த முறை இந்த தடவையும் குறைஞ்ச ஏழு எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே போகும் நினைக்கிறேன்.
ம்.
ஓ போகலாம். ம் அந்த நல்ல பாட்டிக்கார பிள்ளைகள் இல்லை எல்லாம். ஆனால் தண்டித்து இந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் கொடுக்க பிள்ளைக்கிடுவேன். இந்த ஓரளவுக்கு பணக்கார பிள்ளைகளண்டா கொடுக்க மாட்டேன். அந்த இப்போ எல்லாம் ஒரு அந்த சரிக்க சீ தமிழில் திவினே மெட்டவன் திவினேஷ் இல்லை, இந்த வெள்ளை வடிவான பிள்ளை, அவன் ரிச் காய், ஆளை பார்க்கவே தெரியுது. அவருக்கெல்லாம் அவருக்கெல்லாம் அஞ்சு ரூபாயும் கொடுக்க மாட்டேன். அவருக்கா கிஸ் ஒன்று கொடுப்பேன், அவ்வளோ.
<laughs> ஓகே, நல்லது.
திவினேஷை பார்க்க தெரியுது அவன் கஷ்டப்ப அவன் இருக்கின்ற அவனுக்கு அவனுக்கு கண்டிப்பாக அவருக்கு நாளைக்கு மூன்று லட்ச ரூபா கொடுத்து ஒரு வாகனம் பண்ணுறதுக்கு உதவி செய்ய போகிறேன், பெரிய மூன்று லட்ச ரூபா.
நிச்சயமா, நிச்சயமா.
அதே மாதிரி வெவ்வேறு அதில் பங்கு பெற்ற ஆட்கள் எல்லாருக்கும் கொடுப்பேன். இந்த ஃபர்ஸ்ட் ஃபைவும் கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்கள் தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ அவைகளுக்கும் ஒரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுப்பேன். மற்ற அப்படி தேவையானது அப்படியானதுகள் கொஞ்சம் பேர் பா போகிற வாரம் இன்றைக்கு போகிறேன், இன்றைக்கு பார்ப்பேன். காயத்ரின்ற ஒரு புள்ள கஷ்டப்படுதுன்ற கேள்விப்பட்டேன். அங்கே சரியான கஷ்டமா. அப்போ டெஃபினட்டாக எனக்கு ஆளையும் தெரியா, பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவங்கள போய் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு கஷ்டப்படுறது அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கான உதவிகள் பண்ணிட்டு வரீங்க.
சிங்கருக்கு உடனே கொடுத்து போடுவேன் காயத்ரி என்ற பிள்ளைக்கு. பட் இன்னொரு பிள்ளை பிரியங்காண்டு Srilanka யாழ்ப்பாண பிள்ளை ஒன்று பாடுது, நல்லா பாடுதுன்னு கேள்விப்பட்டேன். அவருக்கு தேவையான அளவுக்கு நான் அந்த காலமே உதவி செய்திருக்கிறேன் ப படிக்கிறதுக்கு. அப்போ அவருக்கு முதல் முதலாக அங்கே எங்கட வீட்டில் நடந்த எங்கட அந்த இடத்துல நடந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு பாட விட்டு நான் இருக்கா பாடுங்கொண்டு அதோட அவருக்கு பேர் வலிமினது தான். இன்றைக்கு நல்ல நிலைமையில் இருக்கிற அந்த பிள்ளை பேந்து அந்த அந்த அப்படியே நல்ல நிலைமையில் இருக்க பேந்து அந்த பிள்ளைகள் இந்த படிப்பை பற்றி தாப்பன் தாய் கண கவனம் இல்லாமல் இருக்கணும். ஏனெண்டா வறுமையா உடனே காசு கட்டி ரெண்டு பிள்ளைகளையும் படிக்கிறதுக்கு அனுப்பினான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு. அவர் அவ அந்த பிள்ளையோட தங்கச்சியையும் சேர்த்து படிக்க வச்சு அனுப்பி விட்டான்.
இப்போ இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவி பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
அதுதான் என்னுடைய மெயின் இது. அது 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 கண்டிப்பாக எல்லாருமே நாங்கள் எல்லாருமே செய்ய வேண்டியது. ஒரு பிள்ளைய ஒரு இயலாத பிள்ளைய வச்சு ப
ஒரு ஒரு நடிகரோட ஒரு நடிகரை விட்டு நீங்கள் அதை ஆர்கனைஸ் பண்ண சொல்லிட்டு பெரிய ஒரு தொகை வந்து நீங்கள் உதவி பண்ண போகிறதா நம்ம ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகிறதா கேள்விப்பட்டோம்.
ஓ ஓ ஓ ஓ அதுவும் அது அது எத்தனையோ தடவை செய்திருக்கிறேன் நான்.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
சில இதெல்லாம் பார்க்க மாட்டீங்கள். அது அது எனக்கு ஒரு அது அப்படி எங்கே அதான் நான் சொன்னேன், இங்கே இந்தியாவில் கூட வெவ்வேறு இடங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன் நான். அதுக்கு அதுக்கு எனக்கு கண்டிப்பாக செய்யணும். நாங்கள் எல்லாரும் நீங்களும் அப்படியான உங்களால் இயலக்கூடிய இது கண்டிப்பாக அப்படியான ஒரு குடும்பத்துக்கு அம்மா அந்த அம்மா அம்மாவுக்கு செய்தீங்களண்டா அது கடவுளேன்ற ஒரு பெரிய உதவியாக இருக்கும். வேறு ஒன்றுமே செய்ய தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி. அதை அதை நான் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் மாதிரி சொல்கிறேன்.
நிச்சயம் நிச்சயமா
முழு இலங்கையிலேயும் அந்த நீங்கள் இப்படி கேட்டபடியாக சொல்கிறேன்.
முழு இலங்கை முழுவதுமே
இப்போ நாங்கள் தமிழர் ரெண்டு சிங்களவர் ரெண்டு அடுத்து மற்ற அவைகளுக்காக கொடுக்கறதுக்கு ஒரு தடவை போய் ஏழாயிரம் சிங்கள குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் கொடுத்தேன் நான். ஏனண்டா நான் இவைகளுக்கு மட்டும் இருக்கப்படாண்டு அந்த இதுக்கு இப்போ அது நாலஞ்சு வருஷம் இருக்கும். அந்த அவ்வளவு குடும்பங்களையும் கொடுத்தேன். எல்லாரும் நல்ல சந்தோஷமாக வேண்டிக் கொண்டு சந்தோஷமாக போச்சுன்னா எத்தனையோ பிள்ளைகளோட வந்து அதே நேரத்தில் அதே நேரத்தில் இயலாத பிள்ளைகளோட வார வந்து வந்து சென்று ஆண்டே அந்த பிள்ளை கூட நான் ஐயாயிரம் ரூபா கொடுப்பேன். அதுக்கு எந்த நாளும் எனக்கு செய்யணும் போல இருக்குது. அதான் சொன்னேன் நான், அந்த நான் சாமியை கும்பிட மாட்டேன், அந்த அம்மாவை கும்பிடுவேன். ஏனண்டா எவ்வளவு கஷ்டத்தை தாங்கி தாங்கி கொண்டு இருக்குது அந்த அம்மா.
கண்டிப்பாக அந்த வருமானம் இல்லாத பெண்களுக்கு வந்து நிறையா வேலைகள்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க. உங்கள் நிறுவனத்திலேயே வேலைகள்லாம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாமல் மாதம் மாதம் வந்து அவங்க வீட்டுக்கான மளிகை ஜாமான்ஸு ஜாமான்லேருந்து அரிசி பருப்புலேருந்து அதெல்லாம் வந்து ரெகுலராக போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து தனியாக நீங்களே மெனக்கெட்டு பண்ணுறீங்களா? அதுக்கு ஒரு தனியாக அமைப்பு மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன்.
இல்லை எல்லாரும் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லாம் இருப்பினம் போய் இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் போலவே லோன் எடுத்திருப்பினம், அவைகளுக்கு காசு காணாமல் இருக்கும்.
ம்
அப்போ நான் வந்து வந்து சொல்லுவேன், அடிஷ்னலாக என்னட்ட வந்து வேலை செய்யுங்கோ, நீங்கள் போய் அதில் போய் பாருங்கோ, இப்படி உண்மை நடக்குதா, வேலை நடக்குதா, வீ வீடு எல்லாமே இருக்குது, அதெல்லாம் சரியாக இருக்குதாண்ட அவையில் வந்து சொல்ல அவைகளுக்கெல்லாம் ஒரு அடிஷ்னலாக சம்பளம் அலவன்ஸ் மாதிரி கொடுப்பேன். அப்போ அவைகளுக்கும் சந்தோஷம். அதான் நீங்கள் வீட்டை பற்றி கேட்டீங்க, எழுபது வீடு இன்கம்ப்ளீட் ஹவுசஸ் கட்டி கொடுத்து நான் எல்லாருக்கும் சந்தோஷமாக பாவங்கள் பேருந்து. அதை விட என்னுடைய சொந் நான் காணி வேண்டி சொந்தமாக அதில் முப்பத்தஞ்சு வீ முப்பது வீடு கட்டுறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணி கட்டி போட்டு ஒரு பத்து வீடு எல்லாத்தையும் சட்டி பத்து வீடும் கட்டி காணியெல்லாம் கொடுத்து போட்டிருக்கு. அதை உடனே நிப்பாட்டி போட்டேன். கொண்டு கொண்டு சண்டை பிடிக்குது, பக்கத்தில் இருக்கிறது அங்கால சண்டை, இங்கால இருக்கிறது அங்கால சண்டை, அது உலகத்தில் நடக்கிறது தான்.
அது இயல்பு தானே, மனித இயல்பு தானே.
அதான் அப்படி அப்படி இருக்க பேருந்து என்னத்துக்கு இதோட ஸ்டாப் பண்ணி விடுவோம்ட்டு அதை நிப்பாட்டிட்டேன், கட்டி கொடுத்தாச்சு சொந்தமாக. அது இன்றைக்கு ஒரு ஒரு வீடு எழுபத்தஞ்சி லட்சம் பெறுமதி.
நான் பண்ணி நான் வேண்டி கொடுக்க காணி வேண்டி கொடுக்க அவ்வளவு இல்லை. இப்போ எல்லாம் சரியான பெறுமதி. இப்போ நீங்கள் கேட்டபடி சொல்கிறேன், எனக்கும் கடவுளேண்டு எத்தனையோ வீடுகள் எல்லாம் இருக்குது. என் தங்கச்சி வீடு இந்த எல்லாம் எனக்கு தான் இல்லை, எத்தனையோ வீடுகள் இருக்குது என்னட்ட. ஒரு சிறுவர் இல்லம், இப்போ அம்மா இருக்கிற வீடு முந்தி சிறுவர் இல்லம் வச்சு நடத்தினான் பொம்பளை பிள்ளையில வச்சு. அதையும் கடைசியாக அவையில் வள வளர்த்து கல்யாணம் கட்டி கொடுக்குற மட்டும் எல்லாரையும் கொடுத்து போட்டு கடைசியாக ஒரு ஆறு பிள்ளைகள் மிஞ்சிச்சினாங்க கட்டாமல். அந்த பிள்ளைகளையும் வேறொரு இடத்துல சேர்த்து இந்த ஆறு திருமுறை அவர்கிட்ட அவைகள்கிட்ட கொடுத்துட்டு அந்த அவைகளுக்கு தேவையான ப சீதன பணம் எல்லா பெரிய காசுகளோடு கொடுத்து அனுப்பிட்டேன். அதுகளையும் இப்போ கல்யாணம் கட்டிட்டு. அப்போ எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த என்ன எல்லா கூடி என்னால் எல்லா பிள்ளைகளும் வளர்ந்து அது அதுகள் என் சொந்த பிள்ளைகள் அப்பாண்டு கூப்பிட்றத விட அதுகள் கூப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கும்.
நிச்சயமா. கட்டாயமா. ஸோ இப்போ அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருக்காங்கல்ல, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இப்போ நான் சிலதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இப்போ அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லி செய்ய நானும் அப்படியே நிறைய செய்தோன்னு நிற்கிறேன். ஆனால் அந்த அதை பார்த்தோன்னே இன்னொரு கூடுதல் ஆசை. அதுக்காக இப்போ வேண்டி ஒரு வீட்டை கொண்டு வேண்டி இப்போ செய்துறேன்னு சொன்ன அந்த பக்கத்தில் முன்னாலே ஒரு எனக்கு முன்ன கண்ணுக்கு தெரியத்தக்கனையா அப்படி அப்படி இப்போ இப்போ எங்களை என்னையும் பார்த்து நானும் செய்கிறத பார்த்து நான் மற்றவர்களை பார்த்த செய்த மாதிரி மற்றவர்களும் செய்து பார்த்த மாதிரி கண்டிப்பாக ஒரு சிலருக்கு உதவி.
ம்.
அது உங்களது இப்போ நீங்கள் இதை செய்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து செய்ய தேவையில்லை. ஆனால் அது வட்டியோட வார மாதிரி ரெண்டு மூன்று மடங்காக வரும். உங்களோட பிள்ளைய படிப்பிக்கும், உங்களோட பிள்ளைகள் நல்லா இருப்பினம், அது கண்டிப்பாக நடக்கும். எந்த எந்த இதில் நடந்திருக்குது இந்த வா
கொடுக்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா அதை கொடுக்கறதுக்கான தொகை வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
ஆட்டோமேட்டிக்காக வரும். அது எதிர்பார்க்க தேவையில்லை, உண்மையாக எதிர்பார்க்க தேவையில்லை. கண்டிப்பாக வரும், தேவையான அளவுக்கு வரும், எல்லா வசதிகளோடையும் இருக்கக்கூடிய மாதிரி வரும்.
நிச்சயமா.
நான் ஒன்றும் எதிர்பார்த்து செய்ய தேவையில்லை நீங்கள்.
ம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் வந்து மக்களுக்கு நீங்கள் சேவை சொல்லணும், செய்யணும், நிறையா ஹெல்ப் பண்ணணும், உங்களை வந்து ஆரோக்கியமாக ஆண்டவன் வச்சுக்கணும், உங்களால் நிறைய பேர் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நீங்கள் கொடுத்த அந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம் தம்பி.